இந்த சங்கி அப்படிங்கறத ஒரு எதிர் கருத்து வைத்திருக்கக்கூடியவர்களும் எங்கள் கட்சியினுடைய கொள்கைக்கு எதிராக நிற்கக்கூடியவர்களும் அதை ஒரு ஒரு குறிப்பிட்ட பதமாக அவங்க வந்து ஒரு இழிவுபடுத்துறதுக்கு, அவங்கள ட்ரோல் பண்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது முன்னாடி ரொம்ப நாளா பண்ணிட்டு இருக்காங்க. இதுல ஒரு சிலர் சொல்றாங்க, ஆமா I am a proud Sanghi அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த சங்கிக்கு டெபினேஷன் அப்படிங்கறத நாங்க சொல்ல முடியாது. எங்களை கேட்டீங்கன்னா நாங்க டெபினேஷன் என்ன சொல்லுவோம்? இந்த நாட்டை நேசிக்கின்ற, இந்த நாட்டின் நலன்களை சமரசம் செய்து கொள்ளாத யாராக இருந்தாலும் இந்திய நாட்டினுடைய குடிமக்கள் அவங்கள சங்கின்னு சொல்றதுல பெருமைன்னு சொல்லிக்குவோம். திரு ரஜினிகாந்த் அவர்கள், திரு கமலஹாசன் அவர்கள், இன்னும் நீங்க எத்தனை நடிகர் வேணாலும் வச்சுக்கோங்க, எல்லாத்து இங்க நான் கே நான் சொல்றது எந்த நடிகர் நடிகைகளா இருந்தாலும், ஏன் உங்ககிட்ட கூட நாங்க ஆதரவு கேட்கறவங்க எங்களோட எங்களோட வேலை. உங்க எல்லாத்துக்கிட்ட நாங்க ஆதரவு கேட்போம். கொடுக்கறதும் கொடுக்காததும் உங்களோட விருப்பம். நான் தான் சொல்லிட்டேன், திரு vijay மட்டுமல்ல, இன்னும் யாருக்கிட்ட வேணாலும் நாங்க ஆதரவு கேட்போம்.